பலன் தரித்திரத்தை ஜெயிப்பீர்களா வியாதியை ஜெயிப்பீர்களா சோதனை ஜெயிப்பீர்களா இந்த முறை பறக்க வேண்டிய உயரத்தில் பறப்பீர்களா ஐ கேன் டூ இட் ஐ கேன் பிளை என கர்த்தர் வேதம் சொல்லுகிறது கர்த்தருக்கு காத்திருப்போர் புது பலன் அடைந்த கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள் அவர்கள் நடந்தாலும் ஓடினாலும் கலைப்படையார்கள் நீங்கள் பறக்கணும் ஆமே முடியும் என்னால முடியும் என்னால முடியும் ஒரு அஞ்சு முறை வாயை திறந்து நல்லா சொல்லுங்களேன் அந்த மூளைக்கு உரைக்கிற வரைக்கும் ஆவியில இருந்து சொல்லுங்க என்னால முடியும் சொல்லுங்க என்னால முடியும் எல்லா வாரமும் ஒரு வாக்குத்தத்து கொடுத்த மகளே கலங்காதே மகளே கலங்காதே இந்த மாதிரி தான் கிடையாது சொல்லு என்னாலயோ ஒன் இஸ் ஐ கேன் நம்பர் டூ நான் அதுலேருந்து இப்படி எடுத்துக்கிறேன் இன்னைக்கு நான் போவேன் நான் அவரை தொடுவேன் நான் சுகமா இருப்பேன் ஐ வில் யாத்திரையாக பதினஞ்சு இருபத்தி ஆறு சொல்வது உண்மையா இருக்குமானால் ஐ வில் லிவ் இன் ஹெல்த் டுடே நான் ஆரோக்கியத்தோடு வாழுவேன் ஆமேன் எத்தனை பேர் நம்புறீங்க இந்த மாதம் நீங்க நல்ல உற்சாகமா இருப்பீங்க எல்லா சோர்வின் ஆவியும் நாமத்தில் உங்களை விட்டு அகன்று போவதாக வலதுகை மட்டு தலைமைய சஞ்சலம் தவிப்பு இயேசுவின் நாமத்தில் ஒடிந்து போக நித்திய மகிழ்ச்சிய உங்க சிரசின் மேல் கத்திர வைப்பாராக